Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
குரு பகவான் உங்கள் ராசிக்கு பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். அதுபோல் உங்கள் ராசிக்கு எது முக்கியமான கிரகம், எதை நீங்கள் கடைசி வரைக்கும் வணங்க வேண்டிய கடவுள், எந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும், சோதனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, சாதனைகளை செய்ய வைக்கக்கூடிய கிரகங்கள் எது, எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், நீங்கள் எப்படி அதை சரி செய்யலாம், பிரச்சனைகள் நடக்கும் போதும் துன்பங்கள் நேரும் போதும் அதெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் மிக தெளிவாக உங்கள் வாழ்க்கை முழுவதுமே பயன்படக்கூடிய விஷயங்களை, ரகசியங்களை, சூட்சமங்களை சொல்லியிருக்கோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனம், மீனராசி பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்களும் இந்த ராசியில் அடங்கும். மீனம் வந்து குருவின் ராசி. அதாவது உங்கள் ராசிக்கு முக்கியமானவர்னு சொன்ன அது யாருன்னா குரு பகவான் தான் உங்கள் ராசியின் அதிபதி. ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு முதன்மையானவர். உங்கள் குலதெய்வம் மாதிரி. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னாலும் கெட்டது நடக்கணும்னாலும் குரு பகவானின் அனுமதியை மற்ற கிரகங்கள் பெற வேண்டும், இந்த பிரபஞ்சமே பெற வேண்டும். ஏன்னா முழுசா உங்களை ஆண்டு கொண்டிருக்கிற கிரகம் குரு. இந்த ராசியில சுக்கிரன் உச்சமாகிறார். சுக்கிரன் உச்சம்னா யாரு? அழகுக்கும் ஆடம்பரத்துக்கும் சொகுசான வாழ்வுக்கும் மன சஞ்சலத்தை கொடுக்கும் காமத்துக்கும் அதிபதி சுக்கிர பகவான். அதனால வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடியவர்கள் என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும். எது எப்படி வேணாலும் நடக்கலாம், சுகத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க அந்த சுகத்தை அனுபவிக்க, ஆடம்பரத்தை அனுபவிக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சந்திக்கக்கூடியவர்கள். அதை சந்திச்சாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறத நூற்றுக்கு நூறு நம்பியவர்கள். நிறைய அன்பும் அறிவும் உடையவர்கள் என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும். நிறைய இருக்கும், நிறைய யோசிப்பீங்க. எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அறிவுபூர்வமாக யோசிக்கக்கூடிய தன்மை. மீனராசிக்கு இரண்டாம் வீடு மேஷம். பணம் வந்த உடனே காணா போயிடும், உடனே செலவாகும். உங்கள் கையில் இருந்ததுன்னா வீண் செலவாகும், உங்கள் குடும்பத்து கையில் இருந்ததுன்னா சுப செலவாக அது மாறும். சுக்கிரன் உச்சம் வர்றதுனால மிக அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள். ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை அனுபவிச்சாலும் கடைசியாக வாழ்க்கையின் கடைசியில் சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு ராசி. ஆடம்பரமான வாழ்க்கை, சுகமான குடும்பம், உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கிற மனைவி, இதெல்லாம் அமைந்தவர்கள் மீனராசி நண்பர்களும் தோழிகளும். வசதியான வாழ்க்கை, புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் எந்த காலகட்டத்திலையா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு நல்ல காலம் பிறக்குமா, இந்த நிலை எப்போ மாறும், இந்த பிரச்சனைகள் எப்போ தீரும், கடன் பிரச்சனை எப்போ, நோய் பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்லாம் ஏங்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, இளமை வயதிலேயோ நடுத்தர வயதிலேயோ கடைசி காலத்திலேயோ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடிய நிலைமை வரும், சூழ்நிலை வரும். உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சந்தோஷமாக தான் வாழறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் குடும்ப பாரத்தை சுமப்பீர்கள். மீனராசி அப்படின்னா குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவர்கள். சொந்த உழைப்பால் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதுபோல் நீங்கள் எவ்வளவு உழைச்சாலும் நன்றி மறந்த உலகமடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குடும்பத்திலையும் இருப்பாங்க, சொந்தத்திலையும் இருப்பாங்க. உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி அனுபவிச்சுட்டு திரும்ப உங்களை வசைப்பாடுவார்கள். வீடு, இடம், தோட்டம் இதெல்லாம் வாங்கி அதனால சந்தோஷமா நீங்க வாழ்வீங்க. தன்னம்பிக்கைவாதி. ஓரளவு பிடிவாத குணம் இருந்தாலும், குணம் எப்பொழுதும் மாறிக்கிட்டே இருந்தாலும், மனசு அலைபாஞ்சிக்கிட்டே இருந்தாலும் தன்னம்பிக்கை உடையவர்கள். மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். ஆனால் வெளியில் சொல்கிறது நான் யாருக்காகவும் பயப்பட மாட்டேன், யாருக்காகவும் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார உங்களுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை எல்லா விஷயத்திலையும் நிலை நிறுத்துவீங்க. அதனால தான் உங்கள்கிட்ட வர வருமானம், பணம் நிற்கிறதே இல்லை. உங்களுக்கு தேவையான எந்த பொருளாக இருந்தாலும் அது மார்க்கெட்டில் அதிகமான விலையில தான் இருக்கும். நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய பொருட்களைத்தான் நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுபோல் உணவில் ரொம்ப ஆர்வமுடையவர்கள். உணவுக்கு அடிமை, ருசிக்கு அடிமை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எதுக்கு அடிமை? புகழ்ச்சிக்கு அடிமை. உங்கள்கிட்ட ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா புகழ்ந்தா போதும், மயங்கிடுவீங்க. மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்துருவீங்க. எந்த அளவுக்கு புகழ்கிறார்களோ அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கும் அடிமை நீங்கள். புகழ்ச்சிக்கு அடிமை. எத்தனை துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய வசதியான வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துப்பீங்க, குறைச்சிக்கவே மாட்டீங்க. அந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சி விரும்பிக்கிட்டே இருப்பீங்க. சுகபோக வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க, வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் சுக்கிரனுடைய உச்சம். சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலே இப்படிதான். விலையுயர்ந்த ஆடை, அணிகலன்கள், வீடு கட்டுறதுக்கு அதிகமாக செலவு பண்ணுறது, விலையுயர்ந்த வாகனங்கள் வாங்குறது. அதுபோல் கலைத்துறையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன்ல அதிபதி. நடனம், நாடகம், கதை எழுதுவது, பாடல், கவிதை, சினிமா துறையில் எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கும். கலைத்துறையில் எப்படியாவது சினிமாவில் இறங்கிடணும், நுழைஞ்சிடணும், எதையாவது சாதிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நிறைவேறுமா நிறைவேறாதா உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், அல்லது உங்கள் கையில் தான் இருக்குது. எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் சினிமா நீங்கள் நினச்சிங்கன்னா அதை உங்கள் கைக்கு கொண்டு வரலாம். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் கையில் இருக்குது. அடுத்தது குடும்பத்துக்காக கடன்பட்டு அந்த கடன் பிரச்சனையில் தொல்லைகளை எதிர்கொள்வீர்கள். அந்த கடன் தொல்லையால் திருமணம் நடக்க லேட்டாகும். திருமண வாழ்க்கைக்கு பிறகு உங்களது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது வரைக்கும் கஷ்டம் கஷ்டம்ன்ட்டு போராடினாலும் சுகமான வாழ்க்கை எப்பொழுதுமே வச்சிருப்பீங்க. ஆனால் குடும்பத்துக்காக கஷ்டப்படுவீங்க. எப்படின்னா கஷ்டப்பட்டு சுகமாக இருக்கிறது. அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான ஒரு தொழில் அமையிறதோ, வேலை அமையிறதோ, அல்லது நீங்கள் நினச்ச வேலைக்கு தொழிலுக்கு போகிறதோ இதெல்லாம் அமையும். அது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய மாற்றத்தை கூட அது ஏற்படுத்தும். திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய செல்வாக்கு உயரும். இதை மனசில் வச்சுங்க. என்ன கஷ்டப்பட்டாலும் திருமணத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் தான் இருக்கும். அதுபோல் அழகிய வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா நீங்கள் அழகாக இருப்பீங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஏன்னா சுக்கிர பகவானின் உச்சம் பெற்ற ராசி சுக்கிரன். அழகுக்கு, கவர்ச்சிக்கு, ஈர்ப்புக்கு அதிபதி. அடுத்தவங்களை சுண்டி இழுப்பீங்க. இளமையில திருமணம். குரு சுக்கிரன் மீனத்தில் இருந்தாலும் அல்லது ரிஷபத்தில் இருந்தாலும் துலாத்தில் இருந்தாலும் இளமையில திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குரு புதன் தொடர்பு இருந்தாலும் இளமையில திருமணம் உண்டு. சுக்கிர தசை, புதன் தசை இதெல்லாம் புதன் புத்தியில இருந்தாலும் திருமணம் இளமையிலே நடக்கும். செவ்வாய் சூரியன் புதன் மூன்று பேரும் ஒன்றாக இருக்க சுக்கிரன் ஏதேனும் ஒரு பாவத்தை பாபருடன் கூடியிருந்தால் இங்கதான் சிக்கல் ஏற்படும். இளமையில திருமணம் ஒரு வேளை நடக்கல அப்படின்னா இந்த இடம் இருக்குல்ல, செவ்வாய் சூரியன் புதன் மூணு பேரும் ஒன்றா இருக்க சுக்கிரன் ஏதாவது ஒரு பாவ கிரகத்தோட சேர்ந்திருந்தால் மாற்றான் தோட்டத்து மல்லிகை உங்களுக்கு மணக்கும். புரிஞ்சுதா? ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் கணவனையோ மனைவியையோ விட்டுவிட்டு அடுத்தவர்கள் மீது ஆசைப்படக்கூடிய குணம் இருக்கும். இதெல்லாம் சுக்கிர பகவானின் திருவிளையாடல் தான். மனசை மாற்றுவார், மனசை கொண்டு போவார். ஏன்னா அவமானப்படுத்தணும்ல, அசிங்கப்படுத்தணும்ல, கோர்ட்டு கேஸுன்னு இறங்க வைக்கணும்ல, ஊரை விட்டு ஓட வைக்கணும்ல, இல்லைன்னா வம்பு வழக்குகள் இதெல்லாம் கொண்டு வரணும்ல. அப்போ அதற்கான வேலையை சுக்கிர பகவான் செய்வார். அதாவது அடுத்த பொருளுக்கோ அடுத்த வீட்டு கணவன் மனைவிக்கோ அடுத்தவங்களுடைய சொத்துக்கோ ஆசைப்பட வைக்கக்கூடிய நிலை வரும். இதை அந்த கிரகங்கள் செய்யும். என்ன செய்யணும்? மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மீன ராசி நண்பர்களுடைய அவசியம். அதுபோல் மீன ராசியிலோ லக்னத்திலோ பிறந்த நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பூர்வீக சொத்தை அழித்து விடுவீர்கள். உங்களுக்கு பூர்வீக சொத்து நிலைக்காது. இல்லைன்னா சொத்து இருந்தாலும் வந்தாலும் உங்கள் பேரில் மாற்றி எழுதிக்கிங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதைத்தான் அது கொடுக்கும். அதை மாற்றி உங்களோட பொருளை ஆக்கிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏழ்மை வீட்டில் பிறந்தாலும் உங்களது வாழ்க்கை வசதியான வாழ்க்கையாக மாறும். மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். ஊரு உலகமே கண்ணு போடும், கந்திஷ்டி விழும் உங்க மேலே. போட்டி பொறாமையால் வெந்து துடிப்பார்கள் உங்களது எதிரிகள், ஊரில் இருக்கிறவங்க. அப்படி வாழ்ந்து காட்டுவீங்க உங்களது முயற்சினால. குடும்ப வாழ்க்கை ஆரம்பத்தில் சிறப்பாக இருந்தாலும் போக போக மனக்கசப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை பார்த்தாலும் வேலையை பார்த்தாலும் குடும்பத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறக்கும். ஒன்று ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கும். ஏன்னா அந்த கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும். ஆனால் பெரும்பாலும் பெண் குழந்தைகளே இருக்கும். தாராள மனப்பான்மை, கஞ்சத்தனம் அப்படிங்கிறதே இருக்காது. உங்களால் அடுத்தவர்களுக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர கெட்டது எந்த விஷயத்திலையும், துன்பங்கள் எந்த விஷயத்திலையும் நடக்காது. செய்நன்றி மறவாதவர்கள், எதிரிகளை கூட மன்னிச்சு விடுற குணம், சுப பார்வை. உங்களது பார்வை பார்த்தாலே எல்லாருக்கும் நல்லது நடக்கும். நீங்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் அதிபதி. மீனத்திற்கு சூரியன், செவ்வாய், ராகு, கேது நட்பு. அதுபோல் சந்திரன், சனி சமமாக இருப்பவர்கள். சூரியன், செவ்வாய், ராகு, கேதெல்லாம் நட்பு அப்படின்னா அந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்யும், உபத்திரவம் செய்யாது. சந்திரன், சனி அடுத்த கிரகங்கள் ஏதாவது உங்களுக்கு செய்ய வந்தா ஒதுங்கிடுவாங்க, தடுக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்க கெட்டதும் செய்ய மாட்டாங்க. புதன் நீச்சம், புதன் பகவான் மறைஞ்சிடுவார் உங்களுக்கு. அப்படின்னா என்ன, என்னதான் நீங்கள் விழுந்து விழுந்து படித்தாலும் அதிக படிப்பையோ பெரிய படிப்பையோ இல்லை உயர்கல்வியையோ படிக்க உங்களால் முடியாது, ரொம்ப சிரமம். அதாவது ஓரளவுக்கு படிப்பீங்க, டிகிரி வாங்குறது அல்லது பெரிய பெரிய படிப்பு படிக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். சுக்கிரன் உச்சம், குரு ஆட்சி. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா சஞ்சல புத்தி, மனம் சஞ்சலம் அடையிறதுனால பிரச்சனைகள், குழப்பங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதையெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி தேவையற்ற மனசஞ்சலம் உருவாகும். யாரையாவது நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, சம்மந்தப்படாதவர்கள் மேலே ஆசை வரும், அது பெண்களோ ஆண்களோ. அதனால் குழப்பங்கள் ஏற்படும். எசுக்கு பிசுக்கா போய் மாட்டிப்பீங்க, சிக்கிப்பீங்க. செவிரேறி குதிக்கிற நிலை கூட ஏற்படலாம். சுக்கிரன் உச்சம், என்ன உங்களை சீண்டிக்கிட்டே இருப்பார் சுக்கிர பகவான். ஏதாவது செய்யி, ஏதாவது போய் செய்யி, யார் மேலேயாவது போய் ஆசை வையி, இல்லை யார் பொருளுக்காவது ஆசை வையி, சந்தோஷமா இரு, ஜாலியாக இரு. நீங்கள் கொஞ்சம் அசந்து போனீங்கன்னா தவறான காரியங்களில் அவர் ஈடுபட வைப்பார் சுக்கிரன். அதனால தான் எப்பொழுதுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் யோகா, தியானம், இறை வழிபாடு அல்லது ஆன்மீக தலங்களுக்கு சுற்றுலா போகிறது எப்படி போயிடுங்க. எப்பொழுதுமே அப்படி இருக்கா உடனே கல்யாணத்தை பண்ணிக்கங்க. கல்யாணம் ஆயும் அப்படி இருக்கா கணவனோட மனைவியோடோ அன்போடு பாசத்தோடு பழகுங்க. அதெல்லாம் விட்டுட்டு மனம் போகிற போக்கில் போனால் பல பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டி வரும். எதிர்பார்க்காத வாழ்க்கை அமைஞ்சிரும். இன்னைக்கு வீட்டில் ஜாலியாக கால் மேலே காலை போட்டு உட்காந்துருப்பீங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களை தேடி யாராவது வருவாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஸ்டேஷனில் இருப்பீங்க. இல்லைனா எந்த ஊருக்கு போகிறோம்னே தெரியாமல் பயணம் செஞ்சிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் திடீர் திடீர்னு நடக்கும். அதுதான் சுக்கிர பகவான், சுக்கிரனுடைய உச்சம். இவர் உச்சமாகி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிச்சோம்னா நேர்மையான வழியில் சம்பாரித்து ஆடம்பரமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அதே நேரத்தில் தவறான பாதையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா இப்படி தான் ஓடிட்டே இருக்கணும், ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குழப்பங்கள், எந்த ஒரு முடிவுக்கும் உங்களால் வர முடியாத சூழ்நிலை, தாமத குணம், தாமதமான முடிவு, அதனால் உங்களுக்கு தோல்வி, அதனால் உங்களுக்கு நோய், இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. மீனம் காலபுருஷனுடைய கடைசி வீடு, பனிரெண்டாம் இடம். இந்த ராசியினுடைய அதிபதி குரு பகவான். அப்ப குரு பகவான் அப்படின்னா நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா, நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தா, கடன் பிரச்சனை தீரல அப்படின்னா, நோய் பிரச்சனை வரல அப்படின்னா குரு பகவானே அப்படின்னு குருவிடம் நம்ம முறையிடுவோம். ஆனா அந்த குருவே நமக்கு பாதிப்பா அமைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? எதுவுமே செய்ய முடியாது. அப்ப இந்த பாதிப்பு நிலைக்கு அதிகமாக உள்ளாகக்கூடியவர்கள் அதிபதியாக இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களும் தோழிகளும் தான். அதனால பாதிப்பு வந்து குரு பகவானால் இருக்காது. நீங்கள் எப்படி நினச்சக்கூடாது குரு உங்களுக்கு பாதிப்பை கொடுப்பார் அப்படின்னு. பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்தால் விலகி விடுவார். அதுதான் அவர் செய்ய முடியும், அதை தான் அவர் செய்வார். மனசு வந்து அவர் உங்களுக்கு துரோகமோ கஷ்டமோ துன்பங்களோ கொடுக்க மாட்டார். அப்படி கொடுக்க வரக்கூடிய கிரகங்களை தடுக்க மாட்டார், விலகி நிற்பார். அவரால் வேடிக்கை தான் பார்க்க முடியும், வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்கள் செஞ்ச கர்ம வினைகளுக்கான பாவங்கள் அது வந்து சேரும். அப்போ கை கட்டி நின்று தான் ஆகணும். அதிகபட்சம் அவரால் கண்ணீர் தான் விடுவார், அதை வந்து தடுக்கவே மாட்டார். இதுதான் குரு பகவான். அதே வேளையில் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும், அல்லது இதை எல்லாத்தையும் உருவாக்கின சிவனுக்கிட்ட முறையிடணும் அப்படின்னா அங்கே தான் நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம செய்யணும். அதை தடுக்கலைனாலும் வரக்கூடிய கிரகங்களோட பழகி அதை கொஞ்சம் குறைச்சிருவார். அதுக்கு தேவைதான் பரிகாரங்கள். வியாழன் பாடங்களை கற்றுக் கொடுப்பவர், புத்திக்காரகன். அதாவது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கெடுது, அடிக்கடி குழந்தைகளுக்கு நோய்கள் வருது, படிப்பு சரியா வரல, ஊர் வம்பு பிரச்சனையை கொண்டு வராங்க, வாரிசுகள் உங்கள்கிட்ட இருந்து பிரியறதுக்கு முயற்சி பண்றாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு பிரிஞ்சிடுறாங்க, பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, உடல்நல பிரச்சனை, பெண்களால துரோகம், பெண்களால் ஊர்வம்பு பிரச்சனை, அதுபோல் ஆண்களால் குடும்பத்தில் சிக்கல் ஏற்படுது, கௌரவ குறைச்சல் ஏற்படுது, இல்லை ஆண்கள் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வயிறு உபாதை, இரத்த அழுத்தம், பரம்பரை நோய், படபடப்பு, மன அழுத்தம், தலைச்சுற்றல், குழப்பங்கள், கடன் தீராதது, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் குரு பகவானுடைய அந்த ஆசை இல்லாததான். அவர் விலகி நிற்கிறதுனால தான் இந்த விஷயம் நடக்குது. அப்போ என்ன பண்ணோம், அவருக்கான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இதில் எல்லா விஷயத்திலையும் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்காக அவர் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போராட ஆரம்பிச்சிருவார். அதனால் இந்த பரிகாரங்களை எப்பொழுதுமே விடாதீங்க. உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகிறதையும் விடாதீங்க. அவருடைய அருளை பெறுவோம், அவருடைய கண்களுக்கு நம்ம படுவோம், அவருடைய மந்திரத்தை உச்சரிப்போம். சாமியே கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் ஜாதகத்தை நம்புறீங்களா? நம்புனீங்க அப்படின்னா குரு பகவானை வணங்குங்க. வலிமை மட்டும் அவர் இழந்திருந்தா உங்களால் முன்னேறவே முடியாது. குரு நீச்சமாகவோ பகை பெற்றோ அல்லது மறைந்திருந்தோ ஒரு கட்டத்தில் இருந்தார் அப்படின்னா பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சே ஆகணும். கோவில் குளத்துக்கு போயே ஆகணும், குரு பகவானை தேடி ஆகணும். வேற வழியே இல்லை. இல்லைன்னா இப்போ படுற அந்த கஷ்டங்கள் அத்தனையும் பட்டுக்கிட்டே இருக்கணும். பரிகாரங்கள் இப்போ பயணம் எங்கே போகலாம் அப்படின்னா குருவுக்கு முதன்மையான தலம் கும்பகோணம் அருகே இருக்கிற ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க. வருஷா வருஷம் போகலாம். ஏன்னா உங்கள் வீட்டு அதிபதி, அவருடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பொழுதுமே வேணும். அதனால யார் போகிறாங்களோ இல்லையோ, தனுசு ராசி, மீன ராசி, இந்த ரெண்டு ராசி நண்பர்களும் தோழிகளும் போயே வந்தாகணும். தனுசு மீனம் இந்த ரெண்டு பேருக்கும் அதிபதி குரு. அப்ப இந்த ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க. சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா சேக்கிழார் பெருமானால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே கட்டப்பட்ட அருள்மிகு ராமநாதீஸ்வர பெருமான் திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க வியாழக்கிழமை தோறும். இது வட ஆலங்குடி அப்படின்னு அழைக்கப்படுது. தென் மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. அதுபோல திருவள்ளீஸ்வரர் ஆலயம் சென்னை பாடியில் இருக்கு. தென்குடி திட்டைக்கு போயிட்டு வரலாம். இதுவும் குருவின் அருள் பெற்ற ஒரு கோவில் தான். எப்படி இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது குருவுக்கு முதன்மையான தலம் ஆலங்குடி திட்டைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கஷ்டங்கள் வரும்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அப்பயும் போயிட்டு வரலாம். ஏன்னா குரு பகவானின் அருளை பெறணும் அப்படின்னா வியாழக்கிழமை மிக முக்கியமான நாள். இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதும் முக்கியமானது. அது மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாமா? ஏன்னா எப்பொழுதுமே நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்ம வீட்டில் தினமும் ஒரு பரிகாரமோ அல்லது ஸ்லோகம், மந்திரம் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாமா? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போகலாமான்னா தாராளமாக செய்யலாம். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மிக உகந்த நாள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க, குளிங்க, பூஜை அறைக்கு போய் அரிசி மாவால் குரு பகவானுக்குரிய கோலத்தை போடுங்க. வாசப்படியில் அந்த கோலத்தை போடுங்க. அப்புறம் தீபமேற்றி வழக்கம் போல சூடமேற்றி அகர்பத்தி வாசனைக்கு இதெல்லாம் வீடு முழுவதும் மங்களகரமாக பரவட்டும். விஷ்ணு மகாலட்சுமியை வணங்குங்க. குரு பகவானுக்குரிய நைவேத்தியம் லட்டு அதை வாங்கி படைங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, குரு பகவானுக்குரிய மந்திரத்தை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இதை நீங்கள் செய்யலாம். இது மிகவும் முக்கியம். இந்த பச்சரிசி கோலமாவு அப்படின்னு சொல்கிறோம்ல, இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல பாவ புண்ணியங்களை தீர்க்கக்கூடியது. நம்மளால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்ய முடியாது, நம்மளால் செலவு பண்ணி குழந்தைகளுக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னா இந்த பச்சரிசி கோலமாவால் கோலம் போட்டாலே போதும். அதை சாப்பிட்ற பூச்சி எறும்புகள் அது உடனே சாப்பிட்றாது, அது வருஷக்கணக்கில் அதை வச்சுக்கிட்டு சாப்பிடும். அது இன்னும் நமக்கு புண்ணியத்தை தரும். அதனுடைய ஆசை இருக்குல்ல, அதனுடைய சந்தோஷங்கள் இருக்குல்ல, அதுவும் ஒரு பிறவிதான். அந்த சந்தோஷமே நமக்கு அள்ளி கொடுக்கும் இந்த பச்சரிசி கோலமாவால் கோலம் போடும்போது. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பரிகாரம் இந்த பச்சரிசி மாவால் கோலம் போடுறது. ஏன் அந்த காலத்தில் அப்படி கோலம் போடுறாங்க? பச்சரிசி மாவை அரைச்சி கோலம் போடுவது இது ஒரு வழக்கம். பூச்சிகளுக்காக எறும்புகளுக்காகத்தான், அழகுக்காக மட்டும் இல்லை. இப்போல்லாம் அழகுக்காக மட்டும் நம்ம பொடியை வாங்கி கரைச்சி அதை ஊற வச்சு அதை அரைச்சி அதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குது அப்படின்னு அலட்சியப்படுத்திடுறோம் நம்ம. ஒருவேளை அப்படி உங்களால் முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine zero four three six double eight six two six இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பச்சரிசி கோலமாவு கட்டியாகவும் இருக்குது, பவுடராகவும் இவங்கள்ட்ட இருக்குது. பச்சரிசி கோலமாவு பவுடர் இது வரைக்கும் நீங்கள் பவுடர் பார்த்துருக்கவே மாட்டீங்க, மண்கட்டியை தான் பார்த்துருப்பீங்க. அதை அரைச்சி தான் இப்போ விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க பச்சரிசி மாவாலேயே பொடியும் செய்கிறாங்க. அதில் ஒன்பது விதமான பூஜை பொருட்கள் கலக்கிறாங்க. அது இன்னும் கந்திஷ்டியை போக்குறது, நல்ல எண்ணங்களை நேர்மறை சக்திகளை உருவாக்குறது நம்ம வீட்டில். இதெல்லாம் அந்த கட்டிக்கும் பொடிக்கும் உண்டு. உங்களால் கட்டி அரைச்சி, அதாவது பச்சரிசி மாவை தினமும் ஊற வச்சு அரைச்சி போட முடியல அப்படின்னா இவங்கள்ட்ட வாங்கி வச்சுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கட்டி மூணு கட்டி போட்டு கோலம் விடுங்க. டெய்லியும் கோலம் விடுங்க. வீடை பார்க்கறதுக்கே மங்களகரமாக இருக்கும். ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். நம்ம வீட்டில் அடிக்கடி பிரச்சனை நடக்குதா, சண்டை நடக்குதா, விபத்து நடக்குதா, துன்ப செய்தியாவே வருதா, கடன் பிரச்சனை, மன உளைச்சலா இருக்கா, பணம் தங்க மாட்டேங்குதா, இந்த கோலத்துக்கு அவ்வளவு சக்தி உள்ளது. நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க. யாராவது வீட்டுக்கு கோபத்துல வந்தா கூட அமைதிப்படுத்திடும், சாந்தமாயிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சக்தி உண்டு அந்த கோலத்துக்கு. வீட்டு வாசல்ல நீங்க கோலம் விட்டுறீங்க அப்படின்னா அமைதியாயிடும். வீடு மட்டும் இல்லைங்க, தொழில் தொழில் செய்கிற இடத்துலையும் மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம், நல்ல பரிகாரம். Goodbaby இவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் இது உருவாக்கும். அதுபோல் லட்டு செஞ்சு இந்த பூஜை அறையில் அந்த மந்திரத்தை சொல்லி கோவிலுக்கு போங்க. தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு, அதாவது நவக்கிரக கோவிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. ஒன்பது கிரகம் இருக்கிற இடத்துல குரு பகவான் இருப்பார். அதை ஒன்பது முறை சுற்றி வாங்க. தட்சிணாமூர்த்தின்னு இன்னொரு பக்கம், அதுக்கு பூஜை நடக்கும். ஏழே கால் ஏழே முக்காலுக்கு நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்று எந்த ஒரு சிவன் கோவிலாக இருந்தாலும் அன்னைக்கு நடக்கும் ஏழே கால் ஏழே முக்காலுக்கு. அதில் கலந்துக்கிட்டு பக்தர்களுக்கு, முடியாத வயசான பக்தர்களுக்கு அந்த லட்டை கொடுங்க, தானமாக கொடுங்க. ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். மிகப்பெரிய பரிகாரம் இது. முடிஞ்சா நாற்பத்தெட்டு நாளைக்கு இதை தொடர்ந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லை, வியாழக்கிழமை விரதம் எடுக்கிறது இன்னும் நல்லது. நாற்பத்தெட்டு வியாழக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா குரு பகவானின் பரிபூரண அருள் கிடைக்கும். அதே நேரத்தில் மூன்று வருட வியாழக்கிழமை இருந்தீங்க அப்படின்னா என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். தீவிர ரசிகராக மாறிவிடுவார் குரு பகவான் உங்களுக்கு. நீங்கள்ல உங்களுக்கு அவர் ரசிகராக மாறிடுவார். என்னுடைய பக்தன், என்னுடைய தீவிர பக்தன் அப்படிங்கிற அந்த ஒரு பிரியம் உங்களுக்கு வந்துடும், உங்கள்கிட்ட வந்துடும். அவருடைய அந்த நல்ல உள்ளம், நல்ல எண்ணம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். மாமனிதராக நீங்கள் போற்றப்படுவீர்கள். இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யுங்க. கஷ்டம் வரும்போது குரு பகவானை நினைச்சுக்கங்க. குரு பகவானுடைய அதிபதி சிவனை நினைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் மீள முடியாத துன்பமா செத்துடலாம்னு இருக்கீங்களா, உடனே சிவனை நினைச்சுக்கங்க. தனியா ஒரு ஆறு, ஒரு ஏரி, ஒரு மேடான இடத்துல போய் உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அப்படியே அமைதியாயிடுவீங்க. இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி உங்களுக்கு அப்படியே கிடைச்சிரும். இதை விட ஒரு பாக்கியம் உண்டா அப்படின்னு நினைப்பீங்க. கண்ணால தண்ணி வரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன நினைச்சாலும், எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும், போட்டி, பொறாம, துரோகம், நஷ்டம், பிரிவு, அவமானங்கள், யாரும் மதிக்கலையா, எல்லாத்தையும் கடந்து போயிடுவீங்க. இதெல்லாம் இந்த வாழ்க்கையில ஒரு விஷயம் இல்லை, இது சகஜமானது. நம்முடைய பிறப்பு எப்படி சகஜமோ அது மாதிரி இந்த அவமானங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பிரிவுகள் எல்லாமே ஒரு சகஜம். இதுவும் கடந்து போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும். அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு அந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற வார்த்தைக்கு. இப்போ பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இந்த ராசியில வரும், மீன ராசியில. இப்போ பூரட்டாதி நான்காம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியம் குறைவு தான். யாரால புத்திர பாக்கியம் இருக்கும் அப்படின்னா வரக்கூடிய வாழ்க்கை துணை, அது ஆண்களோ பெண்களோ, அதாவது கணவனோ மனைவியாலோ உங்களுக்கு புத்திர பாக்கியம் உறுதியாகும். எப்படின்னா ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு ஆண் அப்படிங்கிற ரீதியில் அது பிறக்கும். அதனால ஜாதகம் பார்க்கறது நல்லது. திருமணத்தின் போது எப்பொழுதுமே மீன ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்தின் போது ஜாதகம் பார்த்துக்குங்க. கல்யாணத்துக்கு அப்புறம்தான் உங்களுக்கு பேரும் புகழும் செல்வம் செல்வாக்கு இது எல்லாமே கிடைக்கும். பூரட்டாதி நான்காம் பாதத்து நட்சத்திர நண்பர்களுக்கு சில பேருக்கு தத்துப்பிள்ளை அப்படிங்கிற சூழ்நிலை கூட இருக்கும். தத்துப்பிள்ளை எடுத்து வளர்க்குறவங்க கூட இன்னைக்கு நிறைய பேர் இருப்பாங்க பூரட்டாதியில பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனின் இரண்டாம் வீடாக ரிஷபம் வருகிறது. மீனத்திற்கு மூன்றாம் வீடு. அப்ப மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் பணத்தை பற்றிய சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணும், சொகுசாக வாழணும், குடும்பத்தோட என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த நட்சத்திர நண்பர்களுடைய பெரிய குறிக்கோள். அது மட்டும் இல்லை, மனசு மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி பேசுவீங்க. இப்போ ஒன்று பேசுவீங்க, அப்புறம் ஒரு ஐடியா வந்துன்னா அடுத்த ஒன்று பேசுவீங்க. இப்போ ஒன்று செய்வீங்க, சில நாட்களுக்கு அப்புறம் வேற ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது வேலையோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களது மனசை போலவே செயலும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுபோல் மூன்றாம் வீடு ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. அதனால ஆண்களாலும் பெண்களாலும் உங்களுக்கு அவமானம் காத்திருக்கு, கௌரவ பிரச்சனை காத்திருக்கு, சோதனைக்கு மேல் சோதனைகளை நீங்க சந்திப்பீங்க. எச்சரிக்கையா இருக்க வேண்டியது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுடைய கடமை. ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு புதன் அதிபதி. புத்திசாலியா இருப்பீங்க, நகைச்சுவையா பேசுவீங்க, நல்லா படிப்பீங்க, தொழிற்கல்வி சிறப்பாக இருக்கும், அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படுவீங்க. அதே போல் அழகாக இருப்பீங்க. அடுத்தவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த வசியம் உங்களுக்கு உண்டு. அதனால நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. மிக மிக எச்சரிக்கை. புதன் அதிபதிங்கிறதுனால கணித மூளை உங்களுக்கு உண்டு. டக்கு டக்குன்னு பதில் சொல்வீங்க. எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் மனசுலே போட்டு அதை வெளிப்படுத்திடுவீங்க. ஆழமாக சிந்திப்பீங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் அறிவை முழுசாக பயன்படுத்துவீங்க. எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் தொழிலில் இருந்தாலும் அதன் மூலியமாக தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையணும். அடுத்த முக்கியமான விஷயங்க, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்போதும் நம்பிக்கையோடு இருங்க. இந்த நம்பிக்கை என்ன தெளிவு அடைவதற்கு உதவுது. நேர்மறை எண்ணங்களை நோக்கி நம்முடைய ஆற்றலை முறையாக செலுத்துறதுக்கு உதவுது. நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். நம்முடைய எண்ணம் எந்த பிரபஞ்சத்துக்கு வேணாலும் போயிட்டு வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்முடைய எண்ணம். அதனால எண்ணத்தையும் நம்பிக்கையையும் எப்பொழுதுமே நீங்க விட்டுறாதீங்க. நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது, துக்கத்தில் இருப்பவரை மகிழ்ச்சியாக மாற்றுவது, தோல்வி அடைந்தவரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வது, இது எல்லாத்துக்குமே எதால முடியும்? எண்ணத்தாலும் நம்பிக்கையாலும் மட்டும்தான் சாத்தியப்பட முடியும். நம்ம வாழ்க்கையில என்னவாக ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு அதுவாக நிச்சயம் ஆவோம் அப்படின்னு நம்பினா வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உங்களுடைய எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியும். நீங்க சரியா அதை கையாண்டால் உங்களால் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடைந்து புகழின் உச்சிக்கே போக முடியும். ஒருவேளை இது உங்களால் முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தோற்று போவீர்கள்ங்கிறத விட வெற்றியை ஒரு நொடிக்கு முன்னால பறிகொடுத்து தவிப்பீங்க. தந்தையை தாயை விட்டு பிரிந்த குழந்தை மாதிரி. இதுதான் இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்ல வந்த சூட்சமங்கள், ரகசியங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.